இன்றைய தினம் திருத்தணி கேஜி கண்டிகையில் நடைபெற்றிருக்கின்ற இந்த விபத்து ஒரு மிகவும் சோகமான சம்பவம். திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய சோகம் மற்றும் பேரிடி என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்த ஆட்சியுடைய கவனக்குறைவு இவ்வளவு பெரிய விபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது என்று நான் நினைக்கின்றேன். இந்த விபத்தில் நடந்திருப்பது என்னவென்றால், ஒரு அரசு பஸ் கூடுதலாக பயணியர்களை ஏற்றிக்கொண்டு வந்த அரசு பஸ் இந்த விபத்துக்குள்ளாக இருக்கிறது. இதை ஓட்டி வந்த நபர் ஒரு கேஷுவல் டிரைவர் சிஎல் என்பதுதான் மிகவும் ஒரு இந்த அரசு கவனக்குறைவாக செயல்படுவதற்கு ஒரு உதாரணம். அவர் இதுவரை ஒரு 100 டியூட்டி செய்திருக்கின்ற ஒரு சிஎல். அதே போல அந்த கண்டக்டரும் ஒரு 50 டியூட்டி செய்தவர் தான் கண்டக்டர். அதே போல அந்த பஸ்ஸில் வந்த பயணியர்கள் பெரும்பாலானவர்கள் நெசவாளர்கள். இந்த அரசாங்கம் நெசவாளர்களுடைய கூலி உயர்வு பிரச்சனை கிட்டத்தட்ட 16-17 நாட்களாக கூலி உயர்வு கேட்டு அவர்கள் போராடி வருகிறார்கள். அதனால் அங்கே தறிகள் செயல்பாட்டிலே இல்லை. வேலை இல்லாத காரணத்தால் கிராமத்தைச் சேர்ந்த அந்த தொழிலாளர்கள் பல்வேறு இடங்களுக்கு சென்று வேலைக்காக செல்வதற்காக கூட்டமாக வருகின்ற தொழிலாளர்கள் மாட்டிக்கொண்டு இந்த விபத்தில் இறந்திருக்கிறார்கள். மேலும் அந்த இடத்தில சாலை நெடுஞ்சாலைத்துறை சாலை விரிவாக்க பணியில இரண்டு பக்கமும் சாலையை நோண்டிவிட்டு சாலையும் குறுகலாக மாறியிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறை நிர்வாகமும் அந்த பணிகளை சரியாக கையாளாத காரணத்தால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிற நிவாரணம் நிச்சயமாக பத்தாது. ஒரே ஊரை சேர்ந்த 4 பேர் இறந்திருக்காங்க. இந்த திருவள்ளூர் ஜிஹெச்சில் இப்போ இருக்கின்ற 7 அந்த விபத்துக்குள்ளான நபர்களிலே 7 பேரில் 4 பேருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருக்கிறது. இது 3 பேர் சாதாரண எல்லோ ஜோனில் இருக்கிறாங்க. திருத்தணி ஜிஹெச்சில் 10க்கும் மேற்பட்ட அந்த விபத்துக்குள்ளார் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் தானாக சென்று விட்டார்கள். அந்த பஸ் நொறுங்கி போய் கிடக்கிறது, அரசு பஸ். அதை ஓட்டிய டிரைவர் அந்த அனுபவம் இல்லாத காரணத்தினால் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. நெடுஞ்சாலைத்துறையும் இதை சரியாக கையாளவில்லை. இப்படி அரசுடைய எல்லா துறைகளும் அந்த கண்டக்டர் டிரைவரை வேலைக்கு வச்சதில் பிரச்சனை, அதே போல் இன்றைக்கு இருக்கின்ற அந்த சாலை நெடுஞ்சாலைத்துறையில் பிரச்சனை, இந்த நெசவாளருடைய பிரச்சனை, இது எல்லாம் சேர்ந்து இந்த அரசாங்கத்துடைய தோல்வியை தான் இது காட்டுகிறது என்று நாங்கள் இந்த நேரத்தில் பத்திரிகைகள் வாயிலாக மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அறிவித்திருக்கிற நிவாரணம் மிகவும் குறைவானது. ஒரே ஊரை சேர்ந்தவர் 4 பேர் இறந்துருக்காங்க. 2-3 பேருக்கு கால்லாம் போயிருக்கு, உள்ள போய் பார்த்தோம். இது மிகவும் சோகமான சம்பவம். நாங்கள் அந்த குடும்பத்தாருக்கு, இந்த விபத்தை சார்ந்த திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, எங்கள் பொதுச் செயலாளர் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடிப்பட்டவர்களும் கூடிய விரைவில் குணம் பெற்று வர வேண்டும். இந்த அரசாங்கம் அதிகமான நிவாரணத்தை அவர்களுக்கு தர வேண்டும். அதே போல் இந்த அடிப்பட்ட அந்த பயணியர்களுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட்டை இந்த அரசாங்கம் சரியான முறையில் செய்ய வேண்டும் இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆனா சிசிடிவி காட்சியில லாரியுடைய வேகம் ரொம்ப அதிகமா இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா.
லாரியும் வேகமாக தான் வந்திருக்கு, லாரியும் வேகமாக தான் வந்திருக்கு. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. லாரி வேகமாக வந்திருக்கு, லாரி மாற்று பாதையில் வந்திருக்கிறான். பஸ்ஸு வந்து அதை வந்து நிறுத்தியிருக்கணும். நெடுஞ்சாலைத்துறை இது 2 பக்கம் ரோடை வந்து வெட்டியிருக்காங்க, அதுவும் ஒரு காரணம். இது எல்லாமே வந்து அந்த பகுதி மக்கள் சொல்கிறதா நாங்கள் சொல்கிறோம். அந்த பகுதியில் இருக்கிற பொதுமக்கள் இதுக்கு காரணம் இந்த நெடுஞ்சாலைத்துறை. இந்த டிரைவர், பஸ் டிரைவர் வந்து பேசஞ்சர் ஏற்றின்னு வர்றாரு, லாரி டிரைவர் எம்டி வண்டி, லாரி 2 பேரோட வரான். இதில் வந்து பேசஞ்சர் 70, 80, 100 பேசஞ்சர் வராங்க ஒரு பஸ்ஸில். அதை ஏற்றி கொண்டு வர டிரைவர் எவ்வளோ கவனமாக வண்டி ஓட்டணும். கவனக்குறைவாக இப்படி கேஷுவல் டிரைவர்லாம் போட்டு அரசாங்கம் பஸ்ஸு, அரசு பஸ்ஸை இயக்கினா இது போகிறதான் நடக்கும் என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு.